அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஊக்க பரிசு வழங்கி கௌரவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறிச்சியில் உள்ள தேவி ஸ்ரீ முத்தாரம்மன் கோயில் வளாகத்தில் தினவிளை காமராஜர் நற்பணி மன்றத்தின் 26வது ஆண்டு துவக்க விழா மற்றும் தீபாவளி விழா நடைபெற்றது. மன்ற தலைவர் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு, ஏழைகளுக்கு சேலை, வேஷ்டி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ், கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் KT உதயம், நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ், முன்னாள் மாவட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
அது வந்து பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. நாம் நம் தலைவர்களை பற்றியும் நம்மளுடைய வரலாறை பற்றியும் அவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா இப்போ வேகமாக இருக்கின்ற உலகத்துல வந்து அவங்க கூட நம்ம அந்த நேரம் செலவிக்கிறது அதிகம். குழந்தைகளும் பெருந்தலைவர் காமராஜரை புகழ்பாட வேண்டும். அது வந்து பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. நாம் நம் தலைவர்களை பற்றியும் நம்மளுடைய வரலாறு பற்றியும் அவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா இப்போ வேகமாக இருக்கின்ற உலகத்துல வந்து அவங்க கூட நம்ம அந்த நேரம் செலவிக்கிறது அதிகம் ரொம்ப கம்மியாயிருச்சு. அவங்களுக்கு வந்து இப்போ என்ன சொல்றது, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கும். ஸோ நம்மளுடைய தொடர்பு த்ரூ நம்ம தலைவர்களை பற்றியும் நம்ம குமரி மண்ணை பற்றியும் இந்த தமிழகத்தை பற்றியும் இந்தியா பற்றியும் வரலாறையும் சரி தலைவர்கள் பற்றி நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து சொல்வது நம்ம கட்டாயமா இருக்கு. ஏன்னா வந்து வெளிநாட்டு தலைவர்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு உள்நாட்டு தலைவரை பத்தி தெரியாம இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கொரியன் சீரீஸ், ஜாப்பனீஸ் சீரீஸ் எல்லாம் பாக்குற குழந்தைங்க நமக்கே ஆச்சரியமா இருக்கு பல மொழிகள். ஆனா ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அதை ஈர்க்கக்கூடியது இருக்கு. அடாப்ட் ரொம்ப ஷார்ப்பான திறமையான குழந்தைங்களா இருக்கிறாங்க. எந்த மொழியா இருந்தாலும் எந்த ஒரு இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்கும் போது நம் தலைவர்களோட வரலாறை அவங்களும் எடுத்து சொன்னால் ஒன்றும் ஒரு சந்நிதிகள் நல்லா இருக்கும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் படிக்கவில்லை என்றாலும் தமிழகம் முழுவதும் கல்வியை கொடுத்து இன்று எல்லாரும் பெரிய அளவில் வைத்திருக்கிறது பெருந்தலைவர் காமராஜருடைய ஒரு சிந்தனை மட்டும்தான். அவருடைய அந்த தொலைநோக்கு பார்வைதான் இன்னைக்கு கல்வியிலும் சரி நம்மளுடைய தொழிலும் சரி நம்மளாம் சிறந்து விளங்க வந்து ஒரு வழிவகுத்தது. காமராஜர் புகழை பாடிக்கொண்டே இருப்போம். அவர் பேரை எப்போதும் நாம் உச்சரித்துக் கொண்டே இருப்போம். வரும் சந்நிதிகளும் அவருடைய புகழை அறிந்து அவரை வாழ்த்தி வணங்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.